வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி 61இல் 2 அசுரகாண்டம், 6 மாயை உபதேச படலம் என்ற திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் அசுர காண்டம் மாயை உபதேசப் படலம். அன்னது சரதமே அரிதிராதலால் இன்னமும் மொழிகுவன் இயற்று நோன்பு என முன்னொரு காசிப முனிவன் செப்பலும் நல்நய மாயவள் நகைத்துக் கூறுவாள். மறை தெரி முனிவனி வாய்மையாகிய உறுதியை மொழிந்தனை உயர்ந்த வீடு உறும் அறிவுடை முனிவரற்கன்றி நாமருள் சிறுவருக்கித்திரம் செப்பலாகுமோ? ஓ நன்பெரும் செல்வமும் நவையில் கொற்றமும் இன்பமும் அழிவிலாதிருக்கும் ஆயுளும் மண் பெரும் சீர்த்தியும் மறுயில் வாழ்க்கையும் அன்புடை இணையவரடைதல் வேண்டுமால் காதலால் அவையெல்லாம் கடிதில் பெற்றிட மாதவ முனிவரவருத்தி என்றலும் ஈது கொலோ உனது எண்ணம் நீ அவர்க்கு ஆதகம் இயல்பினை அறைதி என்னவே. மாயவள் தன் சிறார்வதனம் நோக்கியே தூய விம்முனிவரன் சொற்றதுண்மையே ஆயினும் உங்களுக்காவதன்றவை நீயீர்கள் கேண்மென நெறியிற் கூறுவாள். மால்படு புந்தியின் மறியில் சேதனம் பால்படும் உயிர்க்கெலாம் பவத்தின் மாண்பயன் நூல்படு கல்வியின் நுவல் வளத்தினின் மேல்படுகின்றது இல் விழுமிது இல்லையே. திருமை கொள்வளனொடு தீதியில் கல்வியாம் இருமையின் ஒன்றினை எய்திடாது ஏனின் அருமை கொள்ளவ்வுயிர் அதனின் ஆற்றவும் பெருமையது உடையது பேயின் தோற்றமே. பிறந்த நல் உயிர்க்கெல்லாம் பெருமை நல்கிய இறந்ததோர் பொருண்மையது இரண்டின் வன்மையும் அறிந்தவர் தெளிவரேல் அரிய கல்வியில் சிறந்தது திருவெனச் செப்பல்லாகுமால்.
சொல் தரு கலையெல்லாம் தொடர்ந்து பல்பகல் கற்றவராயினும் கழிநிரப்பினால் அற்றவராவரே ஆக்கம் வேண்டியே பற்று அலர் தமையும் பணிந்து நிற்பரால். அளப்பரும் கல்வியும் ஆக்கம் யாவையும் கொளப்படு தன்மையிற் குறைவுறாதவை வளர்த்தலின் மேதக வனப்புச் செய்தலிற் திளத்திடின் மேலது கேடில் செல்வமே. நூல் ஒரு கல்வியை நுனித்து நாடியே வால் அறிவு எய்திய வரத்தினோர்களும் மேல் ஒரு திருவொடு மேவுறார் எனின் ஞாலம் அங்கவர் தமை நவையுள் வைக்குமால். அளப்பரும் விஞ்சையே அன்றி மேன்மையும் உளப்படும் தர்மமும் உயர்ந்த சீர்த்தியும் கொளப்படு கொற்றமும் பிறவும் கூட்டலால் வளத்தினில் சிறந்தது மற்ற ஒன்று இல்லையே. ஆக்கமிங்கொருவரால் அணுக வேண்டுமேல் ஊக்கமுண்டாவரேல் ஒருவர் அன்னது நீக்கமில் கொள்கையின் நிற்பரே எனின் மேக்குறு பெருந்திருவிரைவின் மேவுமால். அவ்வளம் பல வகைத்தாகும் ஆங்கவை எவ்வரும் பெருகிலர் இயல்பின் யாவையும் செவ்விதிர் நீர் பெறச் சிந்தை செய்யுமின் உய்வது வேறிலை உறுதி ஈதலால். எங்கள் பால் நென்னலின் யாமம் தோன்றலால் துங்கமா நிருதர் தம் கதியில் துன்னினீர் உங்களுக்கு ஒன்னலர் உம்பர் யாவரும் தங்கள் தம் முயற்சியால் தலைமை பெற்றுளார். நீவீர்கள் அனையரின் நிவந்த கொள்கையர் ஆவீர்கள் போலும் ஆள் ஆக்கம் எய்துவான் மூவிரும் முயலுதிர் முயலும் பெற்றியை ஏவிரும் கேட்கையான் எடுத்துக் கூறுகேன். ஆனது ஓர் இத்திசை ஆலம் தீது என தான் அரைகிற்பர் இத்தரைக்கு நேரதாய் போனது ஓர் உத்தர பூமி ஆயிடை தானவர் நோற்றிடத் தகுவது என்பதே. அப்புவி அதனிடை ஆற்றற்கீரிலா இப்பரிசனமொடும் ஏகியாயிடை ஒப்பரு குண்டமும் ஒழிந்த செய்கையும் மெய்ப்பட இயற்றுதிர் வேள்வி செய்யவே. காரிகொள் இந்தனம் கதழ விட்டு முன் ஆறழல் மூட்டியே அழலின் பண்டமுன் சோரியும் ஊன்களும் பிறவும் தூவியே வீரர்கள் புரிதிரால் வெய்ய வேள்வியே. தெம்கண் மாலயன் முதல் தேவர் யாவரும் எங்கள் நாயகன் என இறைஞ்ச மேதகு கங்கை வார்சடை முடிக்கடவுள் போற்றியே பொங்குதி வேள்வியை புரிதிற் பற்பகல்.
அம்மகம் புரிதிரேல் அருளின் முன்னுரீஇ மைமலிமிடருடை வான நாயகன் மெய்ம்மையின் நீவிர்கள் வெஃகி யாங்கெலாம் இம்மையின் எய்து மாறினிது நல்குமால். மூண்ட இவ்வேள்வியை முயல மூவிரும் ஆண்டு சென்று உற்றுழி அன்னதற்கு அவன் வேண்டிய பொருளெலாம் வேறு வேறதா ஈண்டு உற உதவுவன் ஏகுவீரென்றாள். தந்திர நெறிகளும் தவறு இல்பான்மையும் மந்திர முறைகளும் மற்றும் உள்ளவும் இந்திரவளனுறும் இயல்பின் மூவர்க்கும் முந்திர உதவிய முதல்வி நல்கினாள். இன்னது ஓர் காலையில் ஈன்ற மாயவள் தன்னொடு தந்தையைத் தாழ்ந்து போற்றியே அன்னவர் விடுத்திட அவுணர் மேலையோன் பின்னவர் தம் ஒடும் பெயர் உற்று ஏகினான்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலான அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.